G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். எடுத்த முடிவிலிருந்து ஒருபோதும் பின்வாங்காத நெஞ்சுரம் படைச்சவங்க தான் சிம்மராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். போன மாதத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாகவே அமையுன்றதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா போன மாதம் சனி சூரியனுடைய பார்வை சமசப்தம பார்வை இருந்ததுனால நிறைய குழப்பங்கள் உங்களுக்குள்ளாரையும் ஏற்பட்டிருக்கலாம். உங்கள் குடும்பத்தில் வாழ்க்கை துணை கூட நிறைய கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட்டிருக்கலாம். அப்படிலாம் எதுவும் இல்லாமல் இந்த முறை சூரியனை உங்களுடைய இடத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறதுனால, குருவோட பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு மனத்தெளிவு நிறைய ஏற்பட்டிருக்கும். எல்லாத்தையும் பக்குவமாக கையாளக்கூடிய ஒரு லாவகம் இந்த மாதம் ஏற்படும்னே சொல்லலாம். ஏன்னா சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழுல சனி, அதாவது உங்களுடைய மனைவி ஸ்தானத்துல சனியும் அல்லது கணவர் ஸ்தானத்துல சனியும், தொழில் உத்தியோகம் அப்படின்னு குறிக்கக்கூடிய இடத்துல வந்து குருவும் இருக்கிறதுனால நிறைய ப்ராப்ளத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதனால இந்த மாத கிரகங்கள் கொடுக்குற உதவிகள் அதை வச்சுதான் வந்து உங்களுக்கு இந்த கடுமையான காலத்தை நீங்கள் கடந்துட்டு இருக்கீங்கன்னே சொல்லலாம். மாத கிரகங்கள்ல உங்களுக்கு புதனும் சூரியன் சுக்கிரன் அதெல்லாம் இந்த முறை வந்து உங்களுக்கு உற்சாகமான ஒரு மனநிலையை உண்டு பண்ணக்கூடிய இடத்துல எல்லாமே இருக்கு. அதனால விருந்தினர்களுடைய வருகை, சுபகாரியங்களில் பங்கெடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுடைய சொந்தக்காரங்க மத்தியில் அல்லது உங்களுடைய இல்ல நிகழ்ச்சிகள் விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து ஈடுபட்டு நீங்கள் வந்து சந்தோஷத்தை பிக்கிப்பீங்கன்னு சொல்லலாம். உத்தியோக நிலை கடந்த ஒரு ஆறு மாதமாகவே வந்து சிக்கலை உங்களுக்கு உண்டு பண்ணுதுன்னு சொன்னாலும் கூட போன மாதம் மாதிரி இந்த மாதம் இருக்காது. அதனால உங்களுடைய உத்தியோக பண்ற இடத்துல நீங்க வந்து கொஞ்சம் நிம்மதியை நீங்க வந்து காண முடியும். உங்களுக்கு வந்து நல்ல பெயர் உண்டாகக்கூடிய சூழல் இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்குன்றதை நம்ம நம்பலாம். சொந்த தொழில் பண்றவங்க போன மாதம் அனுபவித்த கடுமையை இந்த மாதம் அனுபவிக்க வேண்டாம் அப்படின்றதுல நீங்களே தெளிவாயிடலாம். ஏன்னா இந்த முறை வந்து உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுனால உங்களுடைய வியாபாரம் விருத்தி ஆகும். குடும்பத்தில் இருக்கிற குழந்தைங்களுடைய கல்வியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க வந்து பிரைட்டாகவே இருப்பாங்க. ஆனால் சிம்ம ராசியை சேர்ந்தவங்களா இருந்து பள்ளியோ அல்லது கல்லூரியிலையோ படிக்கிறவங்களா இருந்தால் அவங்க மிகுந்த எச்சரிக்கையை கடைபிடிக்கணும். அதற்கு காரணம் உங்களுடைய படிப்பு ஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால மந்தப்போக்கு ஏற்படலாம். அப்போ அந்த மந்தத்தை தவிர்க்க நீங்க வந்து குரு வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு மிகுந்த கை கொடுக்கும். குருவோட ஜீவசமாதிகளுக்கு போயிட்டு வர்றது உங்களுடைய மந்த போக்கை நீக்கும். சனி ஏழுல இருப்பதனால கணவன் மனைவிக்குள்ளார விட்டு கொடுக்கிற மனோபாவத்தை வளர்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. வீண் பிடிவாதங்கள் உறவை கெடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தலாம். தாய் தந்தையரோட ஆரோக்கியம் மேம்படும். சிம்ம ராசிக்கான சாதகமான நாட்கள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, அக்டோபர் நாலு, ஐந்து, ஆறு. பாதகமான நாட்கள் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, அக்டோபர் ஒன்று, ஒன்பது, பத்து, பதினொன்று. இந்த பாதகமான நாட்கள் நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய சொந்த ஜாதகத்துல உள்ள தசாபுத்திகள் நல்லா இருந்ததுன்னா எந்த கவலையும் இல்லை. துணிஞ்சு அந்த நாட்கள் எதை ஒன்றா செய்யலாம். ஆனால் உங்க ஜாதகத்துல கெடுதலான தசாபுத்திகள் நடந்துகிட்டு இருந்தா அந்த நாட்கள்ல பண்ற வேலைகளை ஒரு முறைக்கு நூறு முறை யோசிச்சு செய்ய வேண்டியதா இருக்கும். பண வரவுக்குரிய நாட்கள் செப்டம்பர் இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, அக்டோபர் பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு. சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் பதினேழு, பதினெட்டு, அக்டோபர் பதிமூணு, பதினான்கு, பதினைந்து. இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நலம். இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை அதிகமாக்குறதுக்கு சிவ வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் உங்களுக்கு மிகவும் உதவும்.